மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. நான் Muthu Kumaresan பேசுறேன். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் இரண்டு விஷயத்தை பத்தி பேச போறோங்க. முதல் விஷயம் என்னன்னா, சீமான் அவர்கள் tvk Vijay அவர்களை ஏன் எதிர்க்கிறாரு அப்படின்ட்டு சீமான் அவர்களே ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காரு. அதை பத்தியும் இப்ப சீமான் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு, ஒரு படத்தை எதிர்த்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. அந்த அறிக்கையை வெளியிட்டதுக்கு அப்புறமா தமிழ்நாடு முழுவதும் என்டிகேவை சார்ந்த அனைத்து உறுப்பினர்களும் அனைத்து தொண்டர்களும் எல்லாரும் ஒவ்வொரு அந்த படம் எந்தெந்த திரையரங்குல ஓடுதோ அந்த தியேட்டர்கள்ல போய் ஆர்ப்பாட்டம் பண்ணி அந்த போஸ்டர்களை கிழிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. பயங்கரமா இந்த ஒரு பிரச்சனை இப்ப வந்து போயிட்டு இருக்கு. இதை பத்தி இந்த வீடியோல நம்ம பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல பாத்தீங்கன்னா, சீமான் அவர்கள் இப்போ ஆடு மாடு மேய்க்கக்கூடிய அந்த போராட்டத்துல இருந்தாரு. ஸோ அந்த போராட்டம் முடிச்சதுக்கு அப்புறமா நேரா ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு போய் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில நெறியாளர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறாரு, ஏன் தளபதி விஜய் அவர்களை எதிர்க்கிறீங்க? இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பெரியாரிசத்துக்கு நீங்க ஆதரவா பேசிட்டு இருந்தீங்க, பெரியாருக்கு நீங்க ஆதரவா பேசிட்டு இருந்தீங்க, அவரோட பேரன் பேத்திலாம் நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க. இப்ப ஏன் நீங்க பெரியாரை வந்து எதிர்க்கிறீங்க? தளபதி விஜய் அவர்களுடைய இந்த டிவிகே கட்சி நீங்க ஏன் எதிர்க்கிறீங்க அப்படின்ட்டு ஒரு கேள்வியை எழுப்புறாரு. அதுக்கு வந்து சீமான் அவர்கள் என்ன பதில் கொடுக்கிறாருன்னா, இதற்கு முன்பு பாத்தீங்கன்னா பெரியார் அவர்களை பத்தி நான் பேசினதெல்லாம் உண்மைதான். அவருடைய பேரன் பேசியிருக்கேன், அவரை பத்தி நிறைய விஷயங்கள் நான் பேசியிருக்கேன். ஆனா எப்ப வந்து இந்த பெரியார் வந்து தமிழ் மொழியை பத்தி தப்பா பேசினாரோ, இந்த அந்த மாதிரி ஒரு விஷயத்த கரைச்சு குடிக்கிறவன், அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஃப்ராடு பண்றவன் இவனுக்கு தான் வந்து தமிழ் தமிழ் ஆளுக, இந்த தமிழ் மொழி இவனுக்கு தான் காப்பாத்துறானுங்க, தமிழ் மொழி தமிழ் மொழி பேசுறவங்க எல்லாம் அந்த டேஸை கரைச்சு குடிக்கிறவனுங்க அப்படின்ட்டு பெரியார் வந்து எப்ப அந்த மாதிரி எல்லாம் தப்பா ஒரு அசிங்க அசிங்கமா தமிழ் மொழியை பத்தி பேசினாரோ, தமிழர்களை பத்தி பேசினாரோ, அந்த ஆடியோ வந்து நான் கேட்டிருக்கேன். அந்த ஆடியோ கேட்டதுக்கு அப்புறமா தான் நான் இந்த பெரியார் அவர்களுக்கு நான் எதிராக மாறிட்டேன். நம்மளுடைய கொள்கை தமிழ் தேசியம், தமிழர்களை வந்து கொண்டாட வேண்டும், தமிழர்கள் தான் நம்ம, ஸோ தமிழர் தமிழ் இனம் தான் நம்மளுடைய ரத்தம், ஸோ தமிழை தான் நம்ம கொண்டாடணும், தமிழ் மொழியை தான் நம்ம கொண்டாடணும். அப்படி இருக்கும் பொழுது பெரியார் வந்து தமிழ் மொழியை இப்படி அசிங்கப்படுத்தி பேசியிருக்காரு. ஸோ நம்மளோட கொள்கையே தமிழ் மொழியை தமிழ் மொழியை கொண்ட ஒரு கொள்கை. அப்படி இருக்கும் பொழுது பெரியார் பேசியிருக்கு பெரியார் இந்த மாதிரி பேசுனது வந்து நமக்கு வந்து சரிப்பட்டு வரல. அதனால நான் வந்து பெரியாரை வந்து எதிர்க்க ஆரம்பிச்சிட்டேன். எப்படி நீ என்னோட தாய்மொழியை பத்தி நீ இப்படி பேசலாம், எப்படி நீ என்னோட மொழி, என்னோட தமிழ் இனங்க தமிழ் இனம் மட்டும் இல்லாம த என்னோட தமிழர்களை பத்தி நீ எப்படி இப்படி பேசலாம் அப்படின்ட்டு நான் அவங்களை வந்து எதிர்க்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்ட்டு அந்த ஒரு வீடியோல விளக்கம் கொடுத்திருக்காரு. இப்படி இருக்கும் பொழுது தமிழ் மொழியை அசிங்கப்படுத்தின பெரியார் அவர்களை தன்னுடைய கொள்கைவாதியா கொண்டிருக்கிறாரு இந்த தளபதி விஜய். இந்த tvk Vijay பெரியார தன்னுடைய கொள்கை தலை தலைவர்ல வச்சிருக்காரு. அதனால இந்த பெரியாரை நான் எப்படி எதிர்க்கிறேனோ அந்த மாதிரி அவருடைய அவரை வந்து கொள்கை தலைவரை ஏத்துக்கிட்ட அந்த ம மனிதர்களையும் நான் வந்து எதிர்ப்பேன்.
ஸோ அந்த ஒரு வகையில தான் நான் டி tvk Vijay வந்து நான் எதிர்த்துட்டு இருக்கேன் அப்படின்ட்டு அவர் அந்த பேட்டியில் தெரிவிச்சிருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிடுறாரு, ஒரு படத்துக்கு எதிராக ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. என்ன அறிக்கைன்னு பாத்தீங்கன்னா, அந்த கிங்டம், அதாவது விஜய் தேவரகொண்டா ரெட்டி அவருடைய ஒரு திரைப்படம் தான் கிங்டம். இது இப்போ ரீசெண்டா ரிலீஸ் ஆச்சு. இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகி நல்ல தேட்டர்ல வெற்றிகரமா ஓடிட்டு இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது கோடிகளை வந்து வசூல் பண்ணிருக்காங்க. உலகம் முழுக்க சேர்த்து மொத்தமா ஒரு அறுபது கோடிக்கு பக்கமா வசூல் பண்ணிருக்க தகவல் வந்திருக்கு. ஸோ இந்த ஒரு திரைப்படத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் என்ன என்ன பண்ணிருக்காங்களாமா, அதாவது ஈழ தமிழர்களை வந்து இந்த திரைப்படத்துல ஒரு குற்றவாளிகளா, ஒரு தப்பு செய்யறவங்களா, ஒரு தீவிரவாதிகளா, அந்த மாதிரியான ஒரு ஒரு சித்தரிக்கப்பட்ட ஒரு காட்சிகள் அமைக்கப்பட்டு இந்த திரைப்படத்துல காமிச்சிருக்காங்களாமா. ஈழம் அப்படின்னாவே அவங்க வந்து ஃப்ராடு பண்ணுவாங்க, அவங்க வந்து ஒரு திருடர்கள், அவங்க வந்து ஒரு குற்றவாளிகள் அப்படிங்கிற மாதிரி இந்த திரைப்படத்துல வந்து காமிச்சிருக்காங்களாமா. ஸோ இந்த ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா நம்ம சீமான் அவருடைய காதுக்கு வந்து போயிருக்கிறாமா. அதனால இந்த சீமான் என்ன பண்ணிருக்காராமா, எப்படி வந்து நீ எங்களுடைய ஈழ சொந்தங்களை நீ வந்து இப்படி பேசலாம், எங்களுடைய தமிழ் தமிழ் வழியா வந்தவங்க அவங்க, எங்களுடைய தமிழ் சொந்தங்கள், ஈழம் எல்லாமே எங்களுடைய சொந்தங்கள், அவங்கள வந்து நீ எப்படி இப்படி தப்பா அவங்களோட படத்துல நீ காட்டலாம், இது வந்து தப்பு அப்படின்ட்டு அந்த கிங்டம் திரைப்படத்தினுடைய படக்குழுவை எதிர்த்து ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்காரு. இந்த அறிக்கை சோசியல் மீடியால பரவ அதை என்டிகே தொண்டர்கள், என்டிகே ஆதரவாளர்கள் எல்லாரும் பார்க்க, அதன் பிறகு இந்த ஒரு அறிக்கையானது மிகப்பெரிய ஒரு கலவரமா வெடிச்சிட்டு இருக்குது. இவர் வந்து எப்ப அந்த திரைப்படத்தை நான் முழுமையா எதிர்க்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டாரோ, அது அதன் பிறகு பாத்தீங்கன்னா அதன் பிறகு பாத்தீங்கன்னா இந்த என்டிகே தொண்டர்கள் எல்லாரும் அவங்க அவங்க ஏரியாவில் இருக்கக்கூடிய அந்த தேட்டர்களை கிங்டம் திரைப்படம் ஓடுச்சுன்னா அங்க உடனடியாக எல்லாரும் போய் குவிஞ்சு அங்க வந்து அந்த திரைப்படத்தை வந்து போடாதீங்க, க்ளோஸ் பண்ணுங்க, இல்லையா தேட்டர் அடிச்சு நொறுக்குவோம், போஸ்டர் கிழிப்பேன்னு சொல்லிட்டு ஆர்ப்பாட்டம் பண்றாங்களாமா. அது மட்டும் இல்லாம இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு தேட்டர்ல இந்த என்டிகே சேர்ந்த தொண்டர்கள் எல்லாரும் ஒரு தேட்டர்ல வந்து அந்த போஸ்டர் ஒட்டிருக்கு, கிங்டம் உடைய போஸ்டர் ஒட்டியிருக்கு. அந்த செவுத்து மேல ஏறி அந்த போஸ்டர் மேல ஏறி அந்த போஸ்டர் ஃப்ரேம் மேல ஏறி அந்த டோட்டலாவே அந்த ஃப்ரேம் ஃபுல்லா அந்த பிளக்ஸ் அப்படியே கிழிக்கிறாங்க. ஸோ அந்த காட்சிகள் இன்னைக்கு இணையதளத்துல வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு இப்ப வந்து என்டிகே வந்து போராட்டத்துல வந்து இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க இந்த கிங்டம் திரைப்படத்துக்கு எதிராக. என்டிகே தொண்டர்கள் செய்யக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு இப்ப பல்வேறு கட்சியின் தரப்புல இருந்தும் பல்வேறு பிரபலங்களும் கடுமையான கண்டனங்களை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்ப அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இதை வந்து ஒரு படமா பாருங்க, இதை வந்து உணர்வு ரீதியா வந்து ஏன் நீங்க எடுத்துக்கிறீங்க, பர்சனலா நீங்க ஏன் எடுத்துக்கிறீங்க, இதை ஒரு படமா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் வந்து சொல்றாங்க. ஸோ அவங்களுடைய கருத்துக்களை அவங்க வந்து சொல்றாங்க. பட் ஆனா அதை வந்து சீமான் அவர்கள் ஏத்துக்கிற மனநிலையில இல்லை. சரி மக்களே, சீமான் அவர்கள் சொன்ன இந்த ஒரு கருத்தை பத்தி உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதே மாதிரி பிரபலங்கள், பிரபல அரசியல்வாதிகளா சொல்லக்கூடிய கருத்துக்களை பத்தி உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.